எல்லாருக்கும் வணக்கம். சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லாஸ்ட் வீடியோவில் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க, அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது, இதை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீடை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து முத்துக்குமரன் காலேஜ்க்கு பேக் சைடில் இந்த ரெண்டு வீடு இருக்குங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் சவுத் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு சூப்பரான கிராண்டியரான ஒரு லுக்கில் தான் இந்த வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. பில்டர் தரப்புலேருந்து ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்ல ஒரு பிரம்மாண்டமாகவும் உங்களுக்கு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குங்க. இங்கே சோக் பிளேட் இங்கே ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு அழகான கிராண்டியரான டோர் தாங்க. இதுதான் car parking area. Car parking area நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ப்ளஸ் இங்கே செட் பேக் விட்டுருக்கோம். இது 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தான். மேலே வந்து ஒரு ஃபால் சீலிங் போட்ட மாதிரி அழகாக வந்து பண்ணி பார்த்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்கோம். எலிவேஷன் அழகான டைல் பண்ணியிருக்கோங்க. இது ஸ்டெப்ஸில் வந்து நல்ல ஒரு வுடன் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் அந்த மாதிரி ப்ரொவிஷன் வச்சுக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு இன்வெர்ட்டருக்கு இங்கே லைன் கொடுத்துருக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான். சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க. rate வந்து பார்த்திங்கன்னா 1 crore and 7 lakhs சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க பில்டர் தரப்புலேருந்து. இது வந்து நல்ல ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் ஷாப் விண்டோ கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் வந்து எம்எஸ்ல வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோன்னா இதுதான் வந்து மெயின் டோரு. மெயின் டோர் வந்து டீக்கில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பாலிஷ் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோன்னா இது ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க பார்க்குறோம். ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ வந்து ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விண்டோவும் நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனாக இருக்குங்க. ஸோ இந்த சைட்லேருந்து உங்களுக்கு வந்து ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. கிட்டத்தட்ட 12 அடிக்கு ஒரு 19 அடின்ற மாதிரி மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்லாம் போட்டு ஸ்பாட் லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அழகாகவே இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் ஒரு டோரு, நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 12க்கு 14 சைஸில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஷெல்ஃபு, லாஃப்ட்டு இதெல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுப்பாங்க. ஃபர்னிஷ் பண்ணி தான் அந்த rate சொல்கிறாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பாருங்கள், இந்த சைட்லேருந்து பெட்ரூமோட வியூ காட்டுறேன் பாருங்க. டபுள் காட் வந்து ஒரு 3 காட்டே போடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ பெட்ரூம் பார்த்தாச்சு. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துருவாங்க. ஒரு காமன் டாய்லெட் தாங்க. காமன் டாய்லெட்டில் உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸான காமன் டாய்லெட் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 6க்கு ஒரு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இருக்குங்க. இதில் வென்டிலேஷனுக்கு நல்ல வென்டிலேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரி ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுப்பாங்க. அது இருக்கும் நல்லா ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இது வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 13ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தான். கிச்சனே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் சைஸில் இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் தான். Shelf, loft provision, counter top ஃபுல்லாகவே கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப் லாஃப்ட் நல்லா ஒரு சூப்பராக இருக்குங்க. கவுண்டர் டாப் கிரானைட்டில் ஒரு பெரிய சிங்க் கொடுத்துருக்காங்க எஸ்எஸ்ல. ஃபிட்டிங்கும் வந்து நல்ல ஒரு பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து செட் பேக்கோட டோரு. இது ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோருங்க. இங்கே பேக் சைடில் உங்களுக்கு வந்து க்ரில் பண்ணி கொடுத்துருவாங்க சேஃப்டிக்கு. செட் பேக்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு 3 அடிக்கு ஒரு 20 22 அடி இருக்குங்க செட் பேக்கு. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தாங்க. இன்டீரியர்லாம் பண்ணால் இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ இன்டீரியர் பண்ணியும் போடுறேன். இப்போ நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க எனக்கு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். ஸோ இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூமு. ஒரு 11க்கு 14 சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ரெஸ்ட் ரூமும் நல்ல ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். இங்கே ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பாருங்கள், இந்த சைட்லேருந்து வியூ காட்டுறேன், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய உட்டன் டோர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பார்த்த இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி பயனுள்ள வீடியோ வேணும்னா உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடியோ நம்மளோட சேனல் மூலியமாகவும் அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ பட்ஜெட் வைஸ்ல உங்களுக்கு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.